இன்றைக்கி என்னென்னா, உணவை சாப்பிட்டுட்டு ஒரு மருந்தை போட்டுக்கிறாங்க. சுகர் பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு ஒரு மாத்திரை போட்டுக்க வேண்டியது. ஏன்னா சாப்பிட்டாக்கா தலை சுற்றுது. இப்போ அவங்க ஆசையை அடக்க முடியல, சோறுலாம் சாப்பிடாம இருக்க முடியல, சோறு சாப்பிட்டா நோய் வருது. நோய் அதை பற்றி கவலைப்படாத, ஒரு மாத்திரை போட்டுக்கோ, நல்லா ஆசை தீர சாப்பிடு, உன் ஆசையை ஏன் கட்டுப்படுத்துவானே, அதனால் நல்லா சோறு சாப்பிடு. சோறு சாப்பிட்டு நல்லா இட்லி சாப்பிடு, பூரி சாப்பிடு, பொங்கல் சாப்பிடு, சாப்பிட்டு டெய்லி ஒரு மாத்திரை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டா தான் நீ வந்து மாத்திரை போடணும். மாத்திரை ஏன் போடுறேன்னா, நீ சாப்பிட்ற சாப்பாடு உனக்கு நோயை தருது, அதனால தான் நீ மாத்திரை போடுற. சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு மாத்திரையை போட்டுக்கிற. அதுவே இந்த நோய்களை தராத உணவுகளை நீ சாப்பிட்டா மாத்திரை போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீ சாப்பிட்ற உணவு உனக்கு நோயை தராது. அப்படி இருக்கும்போது நீ மாத்திரை போட வேண்டிய அவசியமே இல்லை. எப்போ நீ மாத்திரை சாப்பிட்ற அப்படின்னா, சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு மாத்திரை ஏன் சாப்பிட்றேன்னா, நீ சாப்பிட்ற உணவே உனக்கு நோயை தருது. அந்த நோயிலேருந்து உன் உடம்பை பாதுகாத்துக்கிறக்காக ஒரு மாத்திரையும் சேர்த்து போட்டுக்கிற, சாப்பாட்டோடு சேர்த்து ஒரு மாத்திரை தொட்டுக்கிற மாதிரி, சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு மாத்திரை. இதை தொட்டுக்கோங்க, இது மெயின் டிஷ், இது தொட்டுக்கிற சைட் டிஷ். மருந்து என்பது சைட் டிஷ், உணவு என்பது மெயின் டிஷ். அந்த மாதிரி பிரதான உணவு. மருந்து என்பது தொட்டுக்கிறது. மருந்தை தொட்டுக்கிட்டு உணவை சாப்பிடு. ஏன்னா இந்த உணவை சாப்பிட்டா உனக்கு நோய் வரும். நோயிலிருந்து உன்னை இந்த உணவினால், உணவை சாப்பிட்டதால் உனக்கு ஏற்படுகிற நோய்களிலிருந்து உன்னை பாதுகாத்துக்கொள்ள நீ இந்த மருந்தை தொட்டுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு மாத்திரை போட்டுக்கிறாங்க. அப்போ நீ வந்து நீ சாப்பிட்ற சாப்பாடே உனக்கு நோயை தரவில்லை என்றால், ஆரோக்கியத்தை தருவதாக இருந்தால், உன் உடம்புல நோயை குணப்படுத்துவதாக இருந்தால் நீ மருந்தே சாப்பிட தேவையில்லை. அதனால தான் மருத்துவத்தன்மை உடைய உணவுகளை சாப்பிட வேண்டும். நோய்த்தன்மை உடைய உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ மக்கள் வந்து நோய்களை தருகிற உணவுகள், நோய்த்தன்மை நிறைந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இதெல்லாம் நோய்களை தரக்கூடிய உணவுகள். இதெல்லாம் மனிதர்களின் உணவுகளே கிடையாது. மனித உணவுகள்னு ஒன்று இருக்குது. அந்த உணவுகளை தான் நம்ம சாப்பிடணும். இப்போ மாட்டுக்குன்னு ஒரு உணவு இருக்குது, அது புல்லை தான் சாப்பிடும். அது மாதிரி வந்து மாமிசம் தான். மாமிசம் என்பது மிருகங்களுடைய உணவு, சிங்கம், புலி, கரடிகளோட உணவு. அப்போ மனிதர்களுக்குன்னு உணவு எது? அது அந்த உணவு தான் காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான். இதுதான் மனித உணவு. இந்த உணவு என்பது உடம்புல இருக்கிற நோயையும் குணப்படுத்தும். இதில் மருத்துவத்தன்மை இருக்குது. அது உடம்புல உள்ள நோயையும் குணப்படுத்தும், அப்புறம் நோய் வராமல் பார்த்துக்கும். அப்படி இருக்கும்போது இதை சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் தனியாக மருந்துன்னு ஒன்று சாப்பிடவே தேவையில்லை. எப்போ நம்ம மருந்து சாப்பிட்றோம் தெரியுமா? நம்ம நோயை தருகிற உணவுகளை சாப்பிடும்போது தான் நம்ம மருந்து சாப்பிட வேண்டிய கட்டாயம். நமக்கு நோய் வந்துடுது. நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டதால் நமக்கு நோய் வந்து விட்டது. நோய் வந்து விட்டதால் மருந்து சாப்பிடுகிறோம். சாப்பிட்டு முடித்தவுடன் மருந்தையும் சாப்பிடுகிறோம். அதனால் வந்து நம்ம வந்து மருத்துவத்தன்மை நிறைந்த உணவுகளை சாப்பிட்டால் நமக்கு மருந்தே தேவையில்லை, மருத்துவமே தேவையில்லை, மருத்துவர்களே தேவையில்லை. நிறைய நேரம் மிச்சம். மருத்துவத்தை பற்றி மருந்தை பற்றி நீ ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை, மருத்துவத்துக்காக நீ நேரத்தை செலவழிக்க தேவையில்லை. நிறைய நேரம் மிச்சமாயிடும். அந்த மிச்சமான அந்த நேரத்தில் படுத்து தூங்கினா கூட உடம்புக்கு நல்லது.